அற்புதமான அனுபவத்தை ஆனந்தமாக பகிர்ந்து கொள்ள நான் உங்கள் மஞ்சுநாத் குருக்கள். Dos and don'ts during pooja அப்படிங்கிற சீரீஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் உழவார பணி அப்படிங்கிறது அதனுடைய மேன்மை, அதனுடைய முக்கியத்துவம், அது நாம் செயல்படுவதனாலே, அதை செயல்படுத்துவதனாலே, அதற்கு ஒருங்கிணைப்பதனால, அதனால பங்கு கொள்வதனால நமக்கு ஆன்ம ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் சமூக ரீதியாகவும் என்னென்னலாம் மேன்மை அடைகிறதுங்கிறத பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ திருவிழா காலங்களில் உபன்யாசங்களாகட்டும் கச்சேரிகளாகட்டும் அதெல்லாம் நடக்கும் பொழுது நமக்கு இருக்கைகள் ஏற்பாடு செய்வாங்க. உட்கார்ந்து எல்லாம் சௌகரியமாக பார்க்கறது. ஜனடா அந்த காலங்களில் வந்து ஆலயங்களில் அந்த அலங்கார மண்டபம்னு சொல்லியிருக்கோம். சில மண்டபங்கள் மகா மண்டபத்திலேயே கூட சில இடங்கள்ல ஏற்பாடு பண்ணுவாங்க. அதில் வந்து நம்ம எல்லாம் கீழே ஆலயங்கள்ல சுவாமி தான் நிலைநிறுத்தப்பட்டிருப்பார் ஒரு பெடஸ்டல்ல, நம்ம எல்லாம் கீழே தான் உட்காந்துக்கணும். இப்போ இருக்கக்கூடிய ஆலயங்கள்ல வயதானவர்கள், வயது முதிர்ந்தவர்கள், இயலாதவர்கள் அவங்களெல்லாம் அவங்களையும் ஒருங்கிணைத்து செய்யணும், செயல்படுத்தணும் அப்படிங்கிறதுனால சேர்லாம் கூட ப்ரொவைட் பண்றாங்க. இப்பெல்லாம் மண்டபம் மாதிரி எடுத்துல பழைய காலத்து ஆலயங்களும் இருக்கு, புதிய ஆலயங்கள்லையுமே இப்போ பாராயணம்லாம் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வெள்ளிக்கிழமைன்னா லலிதா சஹஸ்ரநாமம், செவ்வாய்க்கிழமைனாக்கா நமக்கு திருப்புகழ் படிக்கிறது அப்படின்னா சில குரூப் எல்லாம் கூட செயல்படுறதுக்கு நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்படி செயல்படக்கூடியவர்களுக்கு சில பேருக்கு இயலாதவர்களுக்கு சேர்லாம் ப்ரொவைட் பண்றதும் உண்டு. கொஞ்சம் இல்லைன்னா மேடா இருக்கக்கூடிய 2-3 படிக்கட்டு இருக்கிற மாதிரி இடங்கள்ல அவங்க அமர்ந்து கொண்டு அவர்கள் அதில் செய்வதை பார்த்துருக்கிறோம். முக்கியமா நான் என்ன சொல்ல வந்தேன், இந்த உழவார பணியில பிரத்யேகமா இந்த மாதிரி விசேஷ காலங்களில் அன்னதானம் நிகழ்த்தும் பொழுதோ இல்லைன்னா ஒரு கூட்டமைப்பாக பல பேர் பங்கு கொள்ளக்கூடிய நிகழ்ச்சிகள் நடக்கும் பொழுது அந்த இருக்கைகள் இருக்கும்ல, அது வந்து யாரோ ஒரு கான்ட்ராக்டர் தானே போட்டு போயிட்டாரு நம்ம கோயிலுக்கு, அது நம்ம எல்லாரும் பங்கெடுத்து நம்ம போகும்போது அப்படியே கலைச்சி விட்டுட்டு போகாம அது ஒரு நேர்த்தியாக அது வந்து அழகா ஒரு பக்கமா எடுத்து வைப்பது. அதுலேயுமே பெருசாக ஒரு ஆர்ப்பாட்டமா கர்ருபுருன்னு அதை பிடிச்சி இழுத்து ஒரு ஒரு கலையபரமாக அந்த ஆலயத்தை வைத்துக் கொள்ளாமல் ரொம்ப அமைதியாக எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ சுத்தமாக ஆலயத்தை வைத்துக் கொள்வதற்காக நம்ம பங்களிப்பு மேற்கொள்வது மிகவும் சாலச்சிறந்தான விஷயம். அதே போல் அந்த ஜமக்காலெல்லாம் கொடுத்தாங்கன்னா 2 பேர் 3 பேர் சேர்ந்து அதை மடிச்சு வைக்கிறது, அது மாதிரி எல்லா விஷயங்களிலும் நம்மளை ஆலயத்தினுடைய பணிகளில் பங்கெடுத்துக் கொள்வது கூட நமக்கு இந்த உழவார பணியில சேரும். பிரத்யேகமா நம்ம போய் உட்கார்ந்து பிரஷ் போட்டு நார் போட்டு தேய்க்கிறது, பெருக்கிறது, கூட்டுவது, இல்லை புல் முளைத்திருந்தால் அந்த பிராகாரங்கள்ல நம்ம ஏதாவது களை பறிப்பது போல செடிகள் நந்தவனம் மாதிரி இருக்கும், அதுலேயுமே புல்லெல்லாம் முளைத்து அதிகப்படியாக நம்ம கொடுக்கக்கூடிய சத்தான அந்த உரமாகட்டும் தண்ணீர் ஆகட்டும் விரயமாகாம அந்த இதெல்லாம் களை பறிப்பது அதெல்லாம் பண்றோங்கிறது ஒரு விஷயம். இதை மாதிரி தினப்படியே நம்ம ஆலயங்கள்ல போகும் பொழுது, நம்ம வந்து அந்த திருவிழாக்களில் பங்கு கொள்ளும் பொழுது எக்ஸ்ட்ரா கரிக்குலராக நம்ம போனோம், நம்ம சாமி தரிசனம் பண்ணோம் வந்தோன்றதை தாண்டி நம்மளால அந்த ஆலயத்திற்கும் நம்மை போன்று பக்தியுடன் வரக்கூடிய பக்தர்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படிங்கிறதுல நம்ம முன்னெடுக்கணும். அதற்கு இன்னொரு விஷயத்தை நம்ம அடுத்த வீடியோல பார்ப்போம். வாழ்க வளமுடன், உடல் நலமுடன், மன நிறைவுடன், இறை அருளுடன்.